அந்த கான்ட்ராக்டை என்னைக்கு கேன்சல் பண்ணுறது, இல்லை எவ்வளோ நாள் நீட்டிக்கிறது அப்படிங்கிறது எல்லாமே அந்த ஸ்பான்சர் முடிவு பண்ணக்கூடியது. அதே போலவே அந்த ஸ்பான்சர் தான் சொல்லி லீவே கொடுக்க முடியும். இத்தனை இத்தனை நாள் வேணால் லீவ் எடுத்துக்கோ அப்படிங்கிறதையும் அந்த ஸ்பான்சர் தான் முடிவு பண்ண முடியுமே. மேபி கொஞ்சம் காலர் ஜாப்ஸ் அப்படின்ற மாதிரி கொஞ்சம் மேல்தட்டு வேலைகளாக இருந்தால் அங்கே வந்து இவ்வளோ இதாக பண்ண மாட்டாங்க. ஆனால் அடித்தட்டு மக்களாக வேலைக்கு போகிறவங்க இருக்கிறாங்கல்ல, அதுதான் நம்ம வந்து இந்த கேரளாவில் எடுக்கக்கூடிய பல திரைப்படங்களை பார்க்குறோம். இந்த கடைசியாக வந்த ஆடு ஜீவிதம் உட்பட. ஆனால் ஆடு ஜீவிதம் அது கொஞ்சம் ரொம்ப உச்சக்கட்டம், அது வந்து என்னால் ஏற்றுக்க முடியல, அதை விட்டுருவோம். ஆனால் அந்த கொடுமைகள்லாம் அங்கே நடந்துக்கிட்டு தான் இருந்திருக்கு. அதிலும் பெண்கள்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டுருக்காங்க. வீட்டு வேலைக்குன்னு போகிறது, வீட்டு வேலைக்குன்னு சொல்லி கூட்டு போகிறது, இல்லைன்னா நர்ஸ் வேலைக்குன்னு கூட்டு போகிறது, அதன் பிறகு வேறு வேலைகள் கொடுத்து அவங்கள செய்ய சொல்கிறது, இந்த மாதிரி கொ கொடுமைகள். சம்பளம் கூட அவங்க முடிவு பண்ணுற அன்றைக்கி கொடுத்தா போதும், கண்டிப்பாக மாதம் மாதம் கொடுத்தாகணுன்ற கட்டாயம் கூட கிடையாது அப்படின்ற அளவுக்கு அந்த ஸ்பான்சர்னு சொல்லக்கூடிய முதலாளி என்ன வேண்டுமானாலும் அந்த நபரின் மீது தனது ஆதிக்கத்தை செலுத்த முடியும் அப்படிங்கிறது தான் அந்த இடத்துல.